தயவு செய்து அந்த குழந்தைகளுக்காவது அவரை உடனடியே கூட்டியாங்க. பார்ட்டியை கூட நீங்க இது வந்து அது பார்ட்டி வேணாம், நீங்க உடனடியா வேணுமே. தயவு செய்து நீங்க இப்படி டிலே பண்றது, அந்த குழந்தை அழுகிற கண்ணீருக்கு பூரா நீங்க பதில் சொல்ற மாதிரி. நாங்க ரிமாண்ட் பண்ண சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன என்ன நீங்க ஆளு எங்க எவன் வச்சிருக்காங்க? ஆளு வந்து எங்களுக்கு வந்து காட் நீங்க ரிமாண்ட் பண்றதை நாங்க ஏதாவது அப்செக்ட் பண்றோமா? நீங்க உங்க சட்டத்தை பண்றீங்க, நாங்களும் அதுக்கு தயாராயிட்டோம். நீங்க ஆளை காட்டலைன்னா எப்படி? அந்த குழந்தை வந்து பச்சை குழந்தை, ஒரு பால் குடிக்கிற குழந்தை அழுதுகிட்டு இருக்கேன். இல்லண்ணே, சரி.
ஒரு ஸ்டேஷன்ல தான் வச்சிருக்காங்க, வேற எங்கேயுமே கிடையாது. நாங்க அப்படி
இல்லண்ணே, உங்க லிமிட் இதுல என்னென்ன இஷ்யூ?
இல்ல அப்படி
இல்லண்ணே, இல்லண்ணே, நாங்க என்ன இருங்க, நாங்க இப்ப தனியா போயிடுறோம். அந்த ஃபேமிலி இங்க நிக்க சொல்றோம். ஃபேமிலி கிட்ட ரெண்டு நிமிஷத்துல காட்டுங்க. நீங்க உடனே நீங்க வேற ஸ்டேஷன்ல வைக்கிற அளவுக்கு என்னென்ன இருக்கு? என்னென்ன இருக்கு?
இவர் வந்து ஒரு நகர தலைவர்.
ஆமா.
இப்ப இந்த மாதிரி கூட்டம் வந்து கூடிடக்கூடாதுங்கிறதுக்காக
இல்லண்ணே, கூட்டம் கூடுறதுங்கிறது வந்து நாங்க போலீஸ்க்கு கோஆபரேட், நாங்க கேஸ் போட வேணாம்னு சொன்னா நீங்க சொல்லலாம், அது போட்டுக்கங்கன்னு சொல்லிட்டோம். ஆளை காட்டலைன்னா எப்படி? இப்ப எங்களுக்கு பயமா இருக்கே உயிருக்கு. ஆனே பத்து நிமிஷம் சொன்னீங்க.
நேரம் கரெக்டா இப்ப வந்து கால் மணி ஒரு கால் மணி நேரத்துல உங்களுக்கு ஆள் ஆளுக்கு பேச வேணாம்.
அப்படியே உட்காந்துருவோம்.
அண்ணா தலைவர் பேசுறானே.
ரெண்டாவது என்னன்னா, இப்ப என்னன்னா
ஆறு மணிக்கு கொண்டு வரணும்ல, ஆறு மணிக்கு நான் காட்டுறேன்.
அஞ்சு நாற்பது
என்ன இதுல என்ன என்ன இவர் வந்து இல்ல இல்ல இவர் ஏதாவது சாராயம் கடத்திக்கிட்டு இருக்காரா? இல்ல கள்ள ஏதாவது கள்ள கடத்த எதுக்கான இவ்வளவு? ஆனா அவர் பண்ண தவறுக்கு நாங்களே நாங்களே ரிமாண்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டோமே. அப்புறம் என்னண்ணே, அப்புறம் நாங்களே பண்ண சொல்லிட்டோமே. ஏன் இவ்வளவு அளவு எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? நாங்களும் ஒரு புண்ணியங்க, நீங்க சட்டத்தை பண்றீங்க, நாங்க பார்ட்டிங்கிற முறையில இப்ப என்ன பண்ணுவோம்? தீவிரவாதிட்ட ஒப்படைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புற மாதிரி வரும். தீவிரவாதிகள்ட்ட ஒப்படைச்சிருக்கேன், யாருக்கு உயிருக்கு ஆபத்து, இப்ப உயிர் இருக்கா இல்லையான்னு தெரியல. நாங்க என்ன பேசுறது? அண்ணே இல்லண்ணே இல்லண்ணே இல்லண்ணே, உயிருக்கு ஆபத்து, யாருக்கு உயிருக்கு ஆபத்து ஆயிடுச்சு, ஏதோ சம் ராங், நாங்க கட்சி அதை சஸ்பெண்ட் பண்ணோம். இல்லைன்னா என்னென்ன ஒண்ணுமே இஷ்யூ இல்லைன்னு என்ன இருங்க, திட்டி இருக்காரு, சண்டை போட்டிருக்காரு, நீங்க வந்து கேஸ் போட்டுக்கோங்கட்டோம், நாங்க சட்டத்தை எதிர்கொள்ள போறோம். வேற என்ன பண்ண போறோம்? அதுதானே பண்ணணும். பெரிய பருவம் இருக்கணும், பத்து கொலை பண்ணிட்டாரு, இப்ப வேற வழியே இல்ல.
நாங்களுமே லீகலா தானே
இல்ல, லீகல் பண்ணுங்க. லீகலா வேற ஸ்டேஷன்ல இது கொண்டு வைக்கிறீங்க, எப்படி
அதை வைக்கலாமே. நமக்கு இடம் இருக்கு.
சரி, அவர் உயிர் இருக்கான்னு தெரியல, அது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
நல்லபடியா அண்ணே நல்லபடியா நான் சொல்றேன்.
ஆ,
ஏன்னா என் கஸ்டடி இருக்குது, நான் தானே சொல்றேன்.
அல்ல இல்ல இல்ல, உயிருக்கு அவர் உயிர் இல்லைன்னு நான் சொல்றேன். அவர் உயிரோட இல்ல இப்ப அப்படின்னு என்னுடைய வா- நீங்க கொண்டாங்கண்ணே. இல்ல
ஒண்ணும் இல்லண்ணே, எனக்கு டைம் கொடுங்க. ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்டு உங்கள்ட்ட
சார், எத்தனை மணிக்கு அரெஸ்ட் அவரை பண்ணீங்க? எத்தனை மணிக்கு?
நான் கால் பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
ஃபைவ் ஃபார்ட்டி இல்ல ஃபைவ் ஓ கிளாக்.
அப்ப மூன்றரை மணிக்கு வேற டீம்ட்ட மாட்டிக்கிச்சுன்னு அர்த்தம் இல்ல சார்? என் ஆளு மூன்றரை மணிக்கு அவங்க நீங்க அரெஸ்ட் பண்ணா வேற டீம்ட்ட மாட்டி
அண்ணா அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்லுங்க, நான் பேசுறேன். அண்ணே அண்ணே அவர் வர பத்து நிமிஷத்துல தலைவராச்சும் பேசட்டும்ண்ணே, ஃபோன் பண்ணி கொடுங்க.
நாங்க வந்து
உங்கள்ட்ட காட்டுறேன்.
நீங்க
சரி, அந்த ஆறு மணிக்குள்ள தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுங்க. ஆ, பேச.
நம்ம எல்லாரும் வாங்க. அண்ணன் போன்ல பேசுங்க.
கால் பண்ணி கொடுங்க.
இல்ல சார், பேச
காட்ட முடியாது. நான் பேச வைக்கிறேன் கொஞ்சம் அண்ணன்.
எனக்கு அவர் அவர் வந்து உயிரோட இருக்காருங்கிறது மட்டும் தெரியும்.
நீங்க உள்ள வாங்கண்ணே, நான் பேசுறேன்.
சரி சரி வாங்க. அப்ப இல்ல, ஓரத்துல இல்லைங்க. தலைவர் பேசுறது ஓரத்துல இல்லைங்க.